Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஸோ ஒரு இடங்கள்ல நல்ல சக்திகள் வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த கெட்ட சக்திகளை விரட்டுறதுக்கு ஏதாவது விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. என்னென்னா யானை சாணம், யானை கோமியம், கல்லுப்பு, இது மூணுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட சக்திகளை வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உண்டு. யானை சாணம் கீழே கிடந்துச்சுன்னா அது மேலே ஏறி நின்று பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு விதமான சூடு அப்படியே உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய கெட்ட எனர்ஜி அப்படியே வெளியே இழுத்து தள்ளும். ஸோ அவ்வளோ பெரிய வைப்ரேஷன்ஸ் இருக்கக்கூடியது யானை சாணம். யானை சாணத்தை வந்து நம்ம சரியாக பயன்படுத்த தவறாக பயன்படுத்தினா பல விளைவுகள் ஏற்படுது. யானை சாணத்தை வந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலந்து வாயில் விட்டு அப்படின்னு கொப்பளிச்சு துப்பிட்டீங்கன்னா துப்பும் போதே மொத்த பல்லும் வெளியில் வந்துடும். யானை சாணத்துக்கு அவ்வளோ பெரிய தன்மை உண்டு. அதனால் யானை சாணம்ங்கிறது சாதாரண விஷயம், மிகப்பெரிய எனர்ஜியாக இருக்கக்கூடியது. யானை சாணத்தில் சாம்பிராணி போட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான துர்சக்தியும் வெளியில் போய் கஜலட்சுமியினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டாக ஆரம்பிச்சிடும். அவ்வளோ பெரிய வசீகர ஆற்றல் உண்டு. எவ்வளோ பெரிய தீய சக்திகள் இருக்கும், பேய் அடைஞ்ச வீடு, பேய் பங்களா, அமானுஷ்யங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு வீடு, எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியாது. பல்பு மாட்டிட்டு போட்டால் உடனே ஃபியூஸ் போயிடும், ஃபேன் போட்டால் ஃபியூஸ் போயிடும், என்ன எலக்ட்ரிக்கல் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி வச்சிங்கனாலும் அந்த இடத்துல வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. ஏதாவது ஒரு கெட்ட வாசனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் சண்டை வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பிரச்சனைகள், என்ன பண்ணாலும் என்ன பூஜை முறைகள் செஞ்சாலும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, எங்களால் எதுவுமே செய்ய முடியல, அவ்வளோ மோசமாக இருக்குது. டெய்லி நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிடுறோம், புனித தீர்த்தங்கள்லாம் கொண்டு வந்து தெளிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், மந்திரவாதிகளை கூட்டு வந்து பூஜை எல்லாமே செய்கிறோம், எங்களால் எதுவுமே பண்ண முடியலனாலும் இந்த யானை சாணம், யானை கோமியம், கல்லுப்பு இதெல்லாம் ஒன்றா கலந்து ஒரு தடவை தெளித்து விட்டு பாருங்கள். எதுவுமே பண்ண வேண்டாம், மொத்தமாக டோட்டலாக எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு முறை தெளிக்கணும். தெளித்து விட்டுட்டிங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய இத்தனை எஃபெக்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நியூட்ரல் பண்ணி விட்டுரும். அதே சமயத்தில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நிறைய பேர் பாருங்கள், குடும்பத்தோடு தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்குதுங்க, பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் இது மாதிரி ரொம்ப மோசமான ஸ்டேஜில் இருக்கக்கூடியவங்க ஈஸியாக காப்பாற்றக்கூடியது அது. இதே ரொம்ப வீரியம் அதிகமாக இருக்குதுன்னா காலையில் டைமு, சாயந்தர டைம் இந்த ரெண்டு வேலையுமே செஞ்சுட்டு வரணும். காலை மாலை ரெண்டு சந்திகளையும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான பவர் உண்டு. ஸோ மிக அற்புதமான ஒரு விஷயம், பயன்படுத்துங்க. ஆனால் இது வந்து நீங்கள் வெளியில் யார்ட்டையும் சொல்லிக்கிட்டு நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகிற வரலாம். அதனுடைய எஃபெக்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, எப்போவுமே ஒரு தீய சக்திகளை நீங்கள் விரட்டுறதுக்கு திட்டப்படும் போது அந்த தீய சக்தி அதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ நம்மளால் வந்து அதை வந்து முழுமையாக செய்து முடிக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன செய்யணுங்க அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் பொழுதும் கூட இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது வெளியில் யார்ட்டையும் பப்ளிக்காக சொல்லாமல் அந்த விஷயங்களை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பயன்படுத்தி பாருங்கள், ஒரு அற்புதமான விஷயம், பயன்படுத்துங்க, பலனடையுங்கள். நன்றி.